என்ற அருமையான அங்கைய கண்ணி உடனாக அமர்ந்த சொக்கநாத பெருமானை இந்த ஆளும் அரசனுடைய கூனை நிமிர்த்துக என்று வேண்டிய காரணத்தாலே அந்த பாட்டு திருநீற்று பதிகம் பாடி அவனுக்கு திருநீரில் அவனுடைய கூன் நிமிர்ந்தது. அவன் நின்ற சீர் நெடுமாறனாகிறான். அவன் பேர் அவள் என்ன ஆயிடுச்சு? நின்ற சீர் நெடுமாறன். ஆக கூனை நிமிர்த்தியது அவனுடைய கூன், நம்முடைய அறிவு கூனையை நிமிர்த்துகிறது. அதால் திருநீறு மிக செப்பமானது என்று சொல்ல காட்டிய திருவிளையாடல் மூலமாக பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி. அடுத்தது ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த விழா நடி போற்றி. பல்லவ மன்னன் தனக்கு செய்த அந்த பாதகங்கள்லாம் ஒன்றும் கல்லை கட்டி கடலை போட்டது. அதுக்கு அந்த கல்லையே தெப்பமாக்கிட்டு வந்தார். ஒரே பாட்டு தான் சொல்றார். சொத்துணை வேதியன் சோதிவானவன்
மாணவன் துணை தீர்ந்த
பொத்துணை தீர்ந்த பொருந்த கை தொழ
கை தொழ
கத்துணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே
கற்றுணை போட்டினோ கடலினில் பாய்ச்சினோ நற்றுணையாவது நமச்சிவாயவே
நற்றுணையாவது நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே.
என்ற உலகமெல்லாம் தேடினேன். எது கடவுள், கடவுளை எப்படி அறிவது என்று அலைஞ்சேன். ஆனால் கடைசியே என் சொருக்கு துணையாகவும் என்னுடைய நோய்க்கு மருந்தாகவும் என் அன்புக்கு காணிக்கையாகவும் என் உயிரையே தந்த என் பெருமான் என்னை கல்லை கட்டி வழியில கொண்டு வந்தான்னா அந்த அற்புதம் பாருங்க. அது அவனால கூட இல்லை, அவன் நாமத்தான். கருகின் வேகம் இல்லாத குறையும் நாம ஜபத்தாலே. நாமெல்லாம் நமசிவாய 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 ஜபமா சொல்லும்போது நமசிவாயன்னு சொல்றோம். படிக்கும்போது எப்படி சொல்லணும்? நமச்சிவாயன்னு படிக்கணும். அதனால எடுத்து கொடுக்கும் போதே நமச்சிவாய் இச்சு போட்டு சொல்றார், நமச்சிவாய வாய். அந்த சொல்ல அந்த நிகழ்ச்சியே ரெண்டாவது. மூன்றாவது வாரி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி.
சிநேகிதா இருக்கிறதுனால தோள் மேல தோள் கை போட்டுக்கலாம் இல்லையா, தோழன்னா. அதனால சம உரிமையோட ஆண்டவன் அதை கொடு இதை கொடு, நீ எப்படி இருக்கே நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு பேசக்கூடிய நல்ல துண்மை இருந்ததுனால ஆண்டவனை பிரதிரூபமாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இருப்பதனாலே அவரை நாம் என்ன சொல்றோம், வன்தொண்டர். ரெண்டாவது, எது சொன்னால் கிராக்கியான்னு சொல்லுவார். ஏன் நீ இப்படி ஓடிய நான் ஓடாதா? சிவா மாதிரி. சிவா என் குழந்தை அப்படிதான் கேட்பா, நீங்க என்ன சொல்றீங்க அது செய்யக்கூடாதா, இப்படி செஞ்சா என்ன, அது மாதிரி அவர் கேட்கிறார். சில நேரங்கள் மனசு கஷ்டமா இருக்கும், ஆனால் சரியா இருக்கும். அது பின்னாலும் சரியா இருக்கும். அந்த நேரம் கொஞ்சம் விட்டோம் அவ்வளோதான். அதே மாதிரி நீ மூ மூணு பொண்டாட்டி வச்சுக்க, நான் ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கூடாதா? நீ மட்டும் அப்படி ஜம்முன்னு வரலாம், நான் மட்டும் நடந்து போகணுமா? உனக்கு மட்டும் மூணு கண்ணு, எனக்கு மட்டும் ஒத்த கண்ணு கூட பொட்டை கண்ணா அப்படின்னு தான் கேட்கிறேன். ஆக சம உரிமை பாராட்டும் நண்பராக இருப்பதாலே வாழி திருநாவலூர் வன்தொண்டர், மென்தொண்டர் அல்ல, வன்தொண்டர் பதம் போற்றி.
வன்தொண்டன்
அடுத்தது பாருங்க, மாணிக்க வாசகர் சொல்றது எப்படி சொன்னார்? ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. எல்லா காலம் போனாலும் இயல்பாக ஆன்மாக்கள் வேண்டக்கூடிய ஒன்னேதான். என்னை அனுப்பிவிட்டு சீக்கிரம் வாங்கிக்கோ, என்னை அனுப்பிவிட்ட ஜோதி முடிஞ்சு போச்சு, உன் பாதத்தை சேர்த்துக்கிறது என்ன குறை, அருளாயோ உன் பாதம் தாராயோ தானே கேட்குது. இன்னைக்கு இல்லை நாளைக்கு, நாளைக்கு எந்த ஊழியிலும் நேர்ந்திருக்கக்கூடிய ஆன்மாக்கள் கேட்பது, பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் கேட்பது பரமன் பதம். அதையே தான் தன்னை நமக்கு சொல்லிக் கொடுத்தார். யாரு? மாணிக்க வாசகர். அதனால் ஊழிமலி திருவாத ஊரன் திருத்தாள் போற்றி போற்றி. புகலியர் கோன் கடல் அணைந்தவிழான் ஆழ்மிசை அணிந்தவிழான் அடி திருநாவலூர் வன்தொண்டர் பதம்.
ஆழிமிசை அடிபட்டு வன்தொண்டன்
ஆனால் உயிர்களையும் தன்னோடு காப்பாற்ற வேண்டும் என்ற உயிர் எண்ணத்தை உடைய ஒரே நாயகர் மாணிக்க வாசகர்.
மாணிக்கவாசகர்
அந்த சொன்ன உமாபதி சிவம் தன்னை மறந்து சொன்னார், திருத்தாள் போற்றி.
திருத்தாள்.
அதே மொழி இங்கேதான் வந்தது. இது எந்த தமிழரசனும் கண்டுபிடிக்க, it is coinated by this Atma.
நான் சொல்றது சரியா இருக்கான்னு உணர்ந்து பாருங்க. ஊழியர்கோ வெப்பொழித்த புகழியர்கோ கடல்
வெப்பொழித்த புகழியர்கோ நடி போற்றி.
ஆடிமிசை கல்மிதப்பில் அணைந்த விழா அமைந்தல்ல அணைந்த விழா ஒரு அணிகள் வாழி திருநாவலூர் வன் தொண்ட பதம் போற்றி ஊழி மதி திருவாத ஊர திருத்தாள் போற்றி போற்றி.
ஆழிமிசை கல்மிதப்பில் அமைந்த பிரான் அடி போற்றி. வன் தொண்டன்.
இதை சிந்தனைக்கு வச்சுங்க. பிறகு ரெண்டு தான் அம்மா சொன்னாலே சரியா இருக்கா இல்லை, ஆமாம் சரியா இருக்கு, இல்லை நான் விட்டுடுறேன். ரைட்டா?